ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்கள எந்த போட்டியாளர் பணப்பெட்டியோட கிளம்பி இருக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்த தகவல் இப்போ தீயா வெளியாகி இருக்குது. ஆனால் அந்த தகவல் பலருக்குமே பிடிக்கல. அவங்க ஏன் இப்படி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியா பலருமே இப்போ கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு நடுவே பார்த்தீங்கன்னா பணப்பெட்டியை வச்சு போட்டியாளர்களுடைய மனசை மாற்றுறதுக்கு பார்க்குறாரு பிக் பாஸ். இது எல்லா சீசன்கள்லையுமே நடக்கிறது தான். ஆனால் இந்த சீசனில் கலந்துக்கிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நேரம் ஆக ஆக தொகை அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியா காத்துட்டு இருந்தாங்க. பெரிய தொகையாக வந்தால் எடுக்கலாம், இந்த தொகையெல்லாம் பிச்சாத்து 5 லட்சம்லாம் எங்களுக்கு வேண்டாம் இந்த மாதிரியா பிக் பாஸ் கிட்டேயே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே கெத்து காட்டுனாங்க. பணத்தை காட்டி யாரையாச்சும் விரட்டி விடணுமே இந்த மாதிரியா தொகையை அதிகரித்தார் பிக் பாஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்குமே 9 லட்சம் வரைக்குமே பிக் பாஸ் வீட்டில் காட்டுனாங்க. அப்படியும் யாரும் பெட்டியை எடுக்காததுனால தொகையை குறைச்சிடுவேன் அப்படிங்கிற மாதிரியா கூட பிக் பாஸ் மிரட்டினாரு. ஆனால் நிஜத்தில் போட்டியாளர்கள் கிட்ட சரண்டர் ஆயிட்டாரு பிக் பாஸ். லம்பாக ஒரு அமௌண்ட்டு வரட்டும் இந்த மாதிரியா போட்டியாளர்கள் பொறுமையாக காத்திருக்க வர வழியே இல்லாமல் தொகையை 13 லட்சம் வரைக்குமே உயர்த்தி இருக்கிறாரு பிக் பாஸ். ஸோ 13 லட்சம் வந்துருச்சு, அப்படியே 15 லட்சம் வந்தால் பெட்டியை தூக்கலாம் இந்த மாதிரியா போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா கணக்கு போட்டு காத்துட்ருக்குறாங்க. அந்த நேரத்தில் தான் 13 லட்சம் ஒன்றும் லேசான தொகை இல்லை. இத்தனை நாட்கள் பிக் பாஸ் வீட்டில் இருந்ததுக்கான சம்பளத்தோட அந்த 13 லட்சமும் சேர்ந்துச்சு அப்படின்னா நம்ம பிள்ளைங்களோட படிப்பு செலவுக்கு உதவியாக இருக்கும் இந்த மாதிரியா விசித்ரா தான் அந்த பணப்பெட்டி எடுத்துக்கிட்டு ஹவுஸ்மேட்ஸுக்கு குட் பை சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாகி இருக்குது. விசித்ரா பணப்பெட்டியோட நேற்று நைட்டு 10:45 மணிக்கே கிளம்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா கேள்விப்பட்டோம். அப்படி பெட்டி எடுத்திருந்தாங்க அப்படின்னா அந்த அம்மா ரொம்ப சென்சிபிள். அவங்க இன்னும் அங்கே இருந்து கெட்ட பேர் வாங்குறதுக்கு பதிலாக அவங்க தயவு செஞ்சு இந்த பணத்தோடையே வெளியே போயிடலாம். ஆனால் pradeep உள்ளிட்ட நிறைய பேருக்கு இதில் உடன்பாடு இல்லை இந்த மாதிரியா முன்னாள் போட்டியாளரான சுரேஷ் தாத்தா வேற தெரிவிச்சிருந்தாரு. பிக் பாஸ் ஃபினாலே வர விசித்ரா வரணும் அப்படிங்கிற மாதிரியா pradeep ஆசைப்படுறாரு. அதனால தான் அவங்க பணப்பெட்டியோட கிளம்புன தகவல் தெரிஞ்சதுமே சந்தோஷப்படவே இல்லை யாருமே. விசித்ரா மேடம் ஃபினாலேவில் என்னோட இருக்கணும் இந்த மாதிரியா மாயா கூட சொன்னாங்க. ஆனால் இருந்த வர போதும் இந்த மாதிரியா அவங்க இப்போ கிளம்பிட்டாங்க போல. வைல்ட் கார்டு மூலியமாக வந்த தினேஷ் தான் விசித்ராவுக்கு இப்போ பெரிய தலைவலியாக மாறினார். அவர் எப்போ பார்த்தாலுமே விசித்ராவே டார்கெட் பண்ணி விமர்சித்தார். அதனால தான் விசித்ராவால் கூலாக அந்த வீட்டில் இருக்க முடியல. மேலும் டைட்டில் தனக்கு கிடைக்கிற வாய்ப்பு ரொம்பவே குறைவு அப்படிங்கிற மாதிரியா விசித்ராவுக்கே நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் பணப்பெட்டி போதும் இந்த மாதிரியா கிளம்பியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய முடிவை யாரும் கண்டிப்பாக குறை சொல்ல முடியாது. Because இந்த சீசனில் டைட்டிலை வின் பண்ணுறவங்கள தவிர வேறு யார் அந்த பணப்பெட்டியை எடுத்தாலுமே வந்துட்டு அது அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய போனஸ் ஆஃபர் அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because first second prize அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு ப்ரைஸை யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு 50 லட்சம். ஆக்சுவலாக இந்த பணப்பெட்டியில் 10 லட்சத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த 10 லட்சத்தை மைனஸ் பண்ணிவிட்டு மீதம் இருக்கிற 40 லட்சத்தை தான் அந்த வெற்றி பெற்ற டைட்டில் வின்னருக்கு வந்துட்டு கொடுப்பாங்க. அண்ட் அதை போக ரன்னராக வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 பைசா கூட கொடுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு உண்டான அந்த சம்பளம் நாள் சம்பளம் மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்கும். அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா ஒன்று டைட்டில் வின்னருக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும், பல்க் அமௌண்ட். அண்ட் இந்த பணப்பெட்டியை யார் தூக்குறாங்களோ அவங்களுக்கும் ஒரு அமௌண்ட் கிடைக்கும். வேறு யாருக்குமே பரிசு தொகையாக இந்த சீசனில் மீனா இந்த பிக் பாஸில் வந்துட்டு வேறு எந்த அமௌண்ட்டும் கிடைக்காது. அதனால் கண்டிப்பாக இந்த பிக் பாஸ் மணி பாக்ஸ் எடுக்கிறவங்க உண்மையிலேயே ஒரு ஸ்மார்ட்டான மூவ், ஒரு கிளவரான மீன் ஆப்ஷன் சான்ஸ் அப்படின்ட்டு தான் கண்டிப்பாக சொல்லணும். ஸோ எனிவே இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.